மக்களுக்கு வந்து அதிகம் என்ன சாதம் பிடிக்கும்?
புளி சாதம் தான் அதிகம் பிடிக்கும். தயிர் சாதம்லாம் அதிகம் பிடிக்காது.
அப்புறம் புளி சாதத்துக்கு கொஞ்சம் சாப்பாடு அதிகம் எடுத்துக்க வேண்டியதுதான்.
கூடுதலாக எடுத்துக்கோம். புளி சாதம் தான் எல்லாமே விரும்பி கேட்குறது. நம்மளே கோயிலில் போனோம்னா பிரசாதம் கொடுத்தாங்கன்னா புளி சாதம் தானே கேட்குறோம். அது மாதிரி எல்லாருக்குமே சின்ன பிள்ளையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் புளி சாதம் தான் பிடிக்கும். பெரியவர்கள் முதல் சிறியவர்கள் வரை அனைவருக்கும் பிடித்த புளி சாதம் ரெடியாக இருக்குது.
பார்க்குறதுக்கே சாப்பிட தோணும் சுவையான தயிர் சாதம் ரெடியாக இருக்குது.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு ஒரு 60-70 பேருக்கு சாப்பாடு செய்ய போகிறோம். புளி சாதம், தயிர் சாதம், கேசரி, அப்பளம், வடை, வாழைப்பழம், தண்ணி பாட்டில் இதெல்லாம் கொடுக்க போகிறோம். இதை கொடுக்க போகிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா கத்தார் நாட்டை சேர்ந்த நம்மளோட சப்ஸ்கிரைபரோட மகனுக்கு தான் வந்து திருமண நாள். இந்த திருமண நாளுக்காக தான் இன்னைக்கு வந்து அன்னதானம் பண்றாங்க. இன்னைக்கு திருமண நாள் கொண்டாடும் தம்பதிகளுக்கு நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் அனைவரும் திருமண நாள் வாழ்த்துக்கள். இன்னைக்கு அன்னதானம் கொடுக்குற நம்ம சப்ஸ்கிரைபருக்கும் சப்ஸ்கிரைபர் அக்கா குடும்பத்துல உள்ள அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுள கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கும் நாங்க எல்லாரும் அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கும் நம்மளோட சேனலை சார்பாகவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
இந்த கல்யாண நாள் கொண்டாடுற தம்பதிகளுக்கு எந்த குறைகளும் இல்லாமல் நல்லா பெற்று பெருவி அவங்க நீடோடி வாழணும். 16 செல்வங்களும் பெற்று அவங்க பல்லாண்டு வாழணும். அவங்க புள்ள குட்டியெல்லாம் படித்து வேலைக்கு போகணும். இன்னும் அதிகம் ஏழை பழைக்கு அதிகமாக செய்யணும்னு அவங்க வாங்கி கொண்டுக்கிட்டு போய் அவங்க அனுப்புறதை நாங்கள் எல்லாருக்கும் கொண்டுக்கிட்டு போய் செய்யணும்.
இன்னைக்கு திருமண நாள் கொண்டாடுற தம்பதிகள் பல வருஷம் எந்த குறைகளும் இல்லாமல் பல வருஷம் நல்லா இருக்கணும் கடவுளை வேண்டிக்கிறோம்.
இந்த தம்பதிகளுக்கு திருமண நாள் வாழ்த்துக்கள்.
இன்னைக்கு பேர் சொல்லாம திருமண நாள் கொண்டாடுற தம்பதிகளுக்கு இனிய திருமண நாள் நல்வாழ்த்துக்கள்.
வாங்க இப்ப சமையல ஆரம்பிச்சிடலாம்.
சமையல் ஆரம்பிச்சிருவோம்.
புளி சாதத்துக்கு அரிசி கழுவ போறேன். தயிர் சாதத்துக்கு அரிசி கழுவ போறேன்.
வடை செய்யறதுக்கு தேவையான பொருள் எல்லாம் இருக்கு, எல்லாம் கலந்துட்டு காமிக்கிறோம். தண்ணி சூடாகிட்டு இருக்கு. இப்ப கேசரிக்கு வந்து தண்ணி எடுக்கிறோம்.
என்ன நம்ம டீம்ல ரெண்டு பேரும் எக்ஸ்ட்ரா இருக்காங்கன்னு பார்க்காதீங்க. நேற்று ஸ்டாலினும் மேரியும் வந்திருக்கிறாங்க. இன்னைக்கு சமையல்ல கலந்துக்கிறாங்க அவங்க.
தானே உனக்கு வச்சுட்டா போட்டு விடுங்க அரிசியை.
உலக காஞ்சிருச்சு, அரிசி கலந்துக்கலாம்.
நீங்கள் எதுக்கு போடுறீங்க?
கேசரிக்கு வந்து நெய்யிலே வந்து ரவா வதக்கி எடுத்துக்கலாம். சட்டி சூடாகிட்டு நெய் சேர்த்துக்கலாம். நெய் நல்லா சூடாயிருச்சு, ரவா வதக்கி எடுத்துக்கலாம். அதை
எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு, வடை போட்டு எடுத்துக்கலாம்.
வடை எல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கிறோம். வடை சூப்பராக வருது. அந்த அடுப்பில் கேசரி கிண்டிக்கிட்டு இருக்காங்க.
கேசரிக்கு தண்ணி நல்லா சூடாயிடுச்சு, நெய்யில் வறுத்து வச்ச ரவா சேர்த்துக்கலாம். கொட்டி விடுங்க, கொட்டி விடுங்க.
வடையெல்லாம் ரொம்ப சூப்பராக இருந்துகிட்டு இருக்கு.
ஏலக்காய் அரைக்கிறதுக்கு ஆள் போயிட்டா.
இப்போ ஜீனி சேர்த்துக்கலாம்.
கேசரி கூட ஜீனி சேர்த்துக்கலாம். கொட்டி விடுங்க, கொட்டி விடுங்க, நான் கலந்து விட்டுக்கிறேன். ஜீனி சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டுக்கலாம். கேசரி ரெடியாக வந்துக்கிட்டு இருக்கு. அது கூட ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் தூள் சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
வடையெல்லாம் ரொம்ப சூப்பராக வந்துட்டு இருக்கு. இதே மாதிரி எல்லா வடையும் போட்டு எடுத்துக்கலாம்.
தயிர் சாதத்துக்கும் புளி சாதத்துக்கும் சாப்பாடு ஒன்றா போட்டோம். புளி சாதத்துக்கு எவ்வளோ பதமோ அந்த அளவுக்கு பதம் வந்துருச்சு. நல்லா அது தண்ணி வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ காலையில் கூட பிடிச்சிக்கோங்க.
ஆ மக்களுக்கு வந்து அதிகம் என்ன சாதம் பிடிக்கும்?
தம்பி, புளி சாதம் தான் அதிகம் பிடிக்கும். தயிர் சாதம்லாம் அதிகம் பிடிக்காது.
அப்புறம் புளி சாதத்துக்கு கொஞ்சம் சாப்பாடு அதிகம் எடுத்துக்க வேண்டியதுதான்.
சாப்பாடு கொஞ்சம் கூடுதலாக எடுத்துக்கோம். புளி சாதம் தான் எல்லாமே விரும்பி கேட்குறது.
ம்.
நம்மளே கோயிலில் போனோம்னா பிரசாதம் கொடுத்தாங்கன்னா புளி சாதம் தானே கேட்குறோம். அது மாதிரி எல்லாருக்குமே சின்ன பிள்ளையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் புளி சாதம் தான் பிடிக்கும்.
சரி சரி.
தயிர் சாதத்துக்கு இப்போ குறைவா சாதம் வந்துக்கிட்டு இருக்கு. கிண்டி விடுவோம்.
தண்ணி ட்ரை ஆகிடுச்சு சாங்கண்ணே.
ஆ ஆயிட்டு.
அந்த பக்கம் அப்பளம் பொரிச்சிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் புளியோதரை சாதம் கலர்றதுக்கு புளியோதரைக்கு எண்ணெய் சூடாயிடுச்சு. கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிச்சு. கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சிச்சு. வரமிளகாய் சேர்த்துக்கலாம். வரமிளகாய் நல்லா வதங்கிடுச்சு. அது கூட கடலப்பருப்பு சேர்த்துக்கலாம். வெந்தயத்தை வந்து பொடிசாக வறுத்து அடித்து வச்சுருக்கிறோம். அதை வந்து கடைசியாக சேர்த்துக்குவோம் ரசத்தில். புளி, மஞ்சத்தூள், உப்பு எல்லாம் சேர்த்து ஒன்றா கரைச்சி வச்சுருக்கோம். அதை சேர்த்துக்கலாம் தாளிப்பு கூட. புளியோதரை ரசமும் ரெடி ஆகிடுச்சு. புளியோதரை கலர்றதுக்கு வந்து சாப்பாடு வடித்து வச்சுருக்கோம். நல்லா ஆறி போயிருக்கு. இப்போ நல்லா கலரிக்கலாம் சாதத்தை. தயிர் சாதத்துக்கு தேவையான அத்தனை பொருளும் இருக்குது. இப்போ கலந்துக்கிட்டு காமிக்கிறோம். ஃபஸ்ட்டு தயிரை சேர்த்துக்கலாம். தாளிப்பது கூட சேர்த்துக்கலாம். இஞ்சி, மாங்காய், பச்சை மிளகாய், கேரட்டு எல்லாம் இருக்குது, அதை சேர்த்துக்கலாம். அது கூட பச்சை கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அது கூட கொஞ்சம் மல்லித்தழை சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்தாச்சு. நல்லா கலந்து விட்டுக்கலாம். உப்பு வந்து ஆல்ரெடி போட்டுட்டோம். இப்போ எல்லாம் நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
பக்கத்துக்கு
பார்க்குறது செமையாக இருக்குமா தயிர் சாதம். பெரியவர்கள் முதல் சிறியவர்கள் வரை அனைவருக்கும் பிடித்த புளி சாதம் ரெடியாக இருக்குது.
பார்க்குறதுக்கே சாப்பிட தோணும் சுவையான தயிர் சாதம் ரெடியாக இருக்கு.
எப்பொழுதும் போல் நம்ம ஊர் ஸ்பெஷல் கேசரி ரெடியாக இருக்குது.
ஒரு முறை கரகரன்னு அப்பளம் ரெடியாக இருக்குது.
குண்டு குண்டு மெதுவடையும் ரெடியா இருக்கு.
எல்லாம் சாப்பிட்டு செரிமானத்துக்கு வாழைப்பழமும் ரெடியா இருக்கு.
அது கூட பாக்கு தட்டு, தண்ணி பாட்டிலு, கேசரி பிளேட்டு எல்லாம் ரெடியா இருக்கு.
எல்லாம் ரெடி ஆயிடுச்சு, கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம்.
எல்லாத்தையும் ஏற்றியாச்சு. இப்போ எல்லாத்தையும் கொண்டாந்து கொடுத்துட்டு வந்துடலாம்.
இன்னைக்கு சாப்பாடு கொடுக்குறவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா கத்தார் நாட்டை சேர்ந்த நம்மளோட சப்ஸ்கிரைபர் மகனுக்கு தான் வந்து இன்னைக்கு திருமண நாள். எல்லாருமே திருமண நாள் வாழ்த்துக்கள் சொல்லிடுங்க.
திருமண நாள் வாழ்த்துக்கள்.
இதே மாதிரி எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்துடலாம்.
பொண்ணு மாப்பிள்ளை நல்லா இருக்கணும்.
தம்பதிகள் நல்லா இருக்கணும்.
வாங்க வாங்க.
அப்படியே வாங்க.
பிளேட்டு கொடுங்க.
வாங்க வாங்கடா வாங்க.
அம்மா நீங்க சட்டை ஏமா போடுறீங்க?
என்ன சூடா இருக்கா?
நல்லா சூடா இருக்குண்ணா.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
சாப்பாடு கொடுத்தவங்க நல்லா இருக்கணும். கல்யாண தம்பதிகள் நல்லபடியாக இருக்கணும். நல்லா இருக்கணும் அவங்க.
நல்லா இருக்கணும் பொண்ணு மாப்பிள்ளை. பொண்ணு மாப்பிள்ளை நல்லா இருக்கணும். பொண்ணு மாப்பிள்ளை நல்லா இருக்கணும். சாப்பாடு கொடுத்தா நல்லா இருக்கணும்.
தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்கள்.
சாப்பாடு கொடுத்த குடும்பம், அந்த பிள்ளை குட்டிங்க எல்லாம் நல்லா இருக்கணும்.
திருமண நாள் நல்வாழ்த்துக்கள்.
சாப்பாடு கொடுத்தவங்க நல்லா இருக்கணும். சாப்பாடு கொடுத்த குடும்பம், உங்க பிள்ளை குட்டி எல்லாம் நல்லா இருக்கணும்.
சாப்பாடு கொடுத்த தம்பதிகளுக்கு திருமண நல்வாழ்த்துக்கள். திருமண நல்வாழ்த்துக்கள்.
திருமண நாள் வாழ்த்துக்கள்.
சாப்பாடு கொடுத்த அக்கா குடும்பம் நல்லா இருக்கும்.
அக்கா குடும்பம் நல்லா இருக்கும்.
தம்பி டேஸ்ட் எப்படி இருக்கு? பட்டை கலப்புங்க, பட்டை கலப்புங்க. டபுள் வாழைப்பழம் இருக்கா தம்பிக்கு? அட்ரா அட்ரா.
நான் தான் கொடுத்தேன்.
நீ தான் கொடுத்தியா? டேஸ்ட் நல்லா இருக்குல்ல? பட்டை கலப்புங்க.
மத்தியானம் சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
ஒரு 70-80 பேருக்கு பக்கத்துல சாப்பாடு கொடுத்துட்டோம். மீதி உள்ளவங்களுக்கு அவங்க தட்டுல சாப்பாடு கொடுத்துட்டு இருக்கோம்.
சொன்னாங்கண்ணா தட்டை கொடுங்கம்மா.
பாப்பா அப்படியே தட்டை கொடுங்க.
தட்டை கொடுங்க.
பாப்பா அரை மணிக்கு வாங்கிக்கலாமா?
இது யார் தட்டு?
இன்னைக்கு சிறப்பாக ஒரு 70-80 பேருக்கு சாப்பாடு கொடுத்து முடிச்சிட்டோம். இதை கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா கத்தார் நாட்டை சேர்ந்த நம்மளோட சப்ஸ்கிரைபர் மகனுக்கு தான் வந்து இன்னைக்கு திருமண நாள். இந்த திருமண நாளுக்கு வந்து இன்னைக்கு சிறப்பாக அன்னதானம் பண்ணிட்டாங்க. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாருமே வந்து அவங்களுக்கு வந்து திருமண நாள் வாழ்த்துக்கள் சொல்லிடுங்க.
திருமண நாள் நல்வாழ்த்துக்கள்.
திருமண நாள் வாழ்த்துக்கள்.
இன்னைக்கு சாப்பாடு கொடுத்த நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் குடும்பத்துக்கும் குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுள் நீண்ட ஆயுளை கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கும் நாங்கள் எல்லாருமே கடவுளை
எல்லாரும் கடவுளை வேண்டுகிறோம்.
கடவுளை வேண்டுகிறோம்.
வேண்டிக்கிறோம். அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனலை சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும்
மனமார்ந்த
மனமார்ந்த
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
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 இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிடுங்க.
அக்கா சொன்ன மாதிரியே செஞ்சிருங்க.
ஆனந்தி சொன்னது மாதிரியே மறக்காம செஞ்சிருங்க.